தனு, வீட்டில் இருக்கீங்களா? தனு தம்பி, வீட்டில் இருக்கீங்களா? நாங்கள் லைப்ரரியால வந்திருக்கோம். கதவு திறந்து கிடக்கு, ஆக்களை காணல.
உள்ள போய் பார்ப்போம்.
உள்ள போய் பார்ப்போம் ஒரு தரம். தம்பி தனு, தனு. உள்ள இருக்காங்க. உள்ள இருக்கீங்க என்ன?
வாங்க வாங்க வாங்க. நான் போன் பார்த்துருந்தேன், கேட்கல எனக்கு. வாங்க வாங்க. சொல்லுங்க தம்பி, என்ன வந்த நீங்க? கனநேரமா வந்த நீங்க?
ஓம் தம்பி, நாங்கள் வெகு நேரம் வந்து கூப்பிட்ட நாங்க உங்களுக்கு விளங்கல போல. நீங்க போன் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க போல இருக்குது. என்னண்டா, நாங்க வந்து குருமண்வெளி பொது நூலகமும் அருள் செல்வநாயகம் வாசகர் வட்டமும் சேர்ந்து தான் வந்திருக்கோம். என்னண்டா, ஒவ்வொரு வருஷம் நீங்க வந்து எங்களுக்கு லைப்ரரிக்கு புத்தகங்கள் வாங்கி தரீங்க தானே. இந்த வருஷம் நீங்க அதை கொஞ்சம் புத்தகம் வாங்கி தந்து ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு. நம்மளோட லைப்ரரியை கொஞ்சம் பலத்தெடுத்து பிள்ளைகளை கொஞ்சம் வாசிப்பில் ஈடு வைக்க வேணும். பிள்ளைகள் அங்கே இங்கே போய் அவங்களோட கவனம் சிதறாம வேற இதுகளில் ஈடுபடாம அவங்கள வாசிப்பில் கொஞ்சம் ஈடுபட வைக்கணும். அதுக்கு உங்களோட பங்களிப்பு முக்கியமாக இருக்குது. நீங்க ஒவ்வொரு வருஷம் செய்யற நீங்க இந்த வருஷமும் கட்டாயம் உங்களுக்கு கொஞ்சம் புத்தகம் வாங்கி தரணும்.
ஓகே ரவி அண்ணன், நான் ஃபேஸ்புக் பார்த்து இருந்தேன். இப்போ ஃபோன் இல்லாட்டியும் பொழுது போகுது இல்லை, அதுதான் நான் கவனிச்சு கொள்ளல. நான் வாங்கி தரேன், வழமையாக வாங்கி தரது தானே. என்னத்தை வாங்கி தானே இப்போத்தைய பிள்ளைகள் எங்கே வாசிக்க போகுதுகள், அது பிரச்சனை இல்லை. நான் வாங்கி தரேன், ஒரு 20 புத்தகங்கள் உங்களுக்கு வாங்கி தரேன், பிரச்சனை இல்லை.
ஓகே அண்ணா, நீங்கள் புத்தகத்தை வாங்கிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து எடுக்கோம். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
இது யாரு? உங்களோட மூத்த மகன் போல என்ன? இவர் வந்த நேரத்துக்கு பார்க்க கொஞ்சம் போன்ல மினக்கிறத போல என்ன, கூட போன்ல தான் கூட மினக்கிறாரு கொஞ்சம்.
ஓ, அவன் சரியான புள்ளப்பொடியா கிடக்கான். போன் பார்க்காம இருக்கிறான் இல்லை. எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், போன் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது பார்க்கணும், கேட்கிறான் இல்லை. ரெண்டு வகுப்புகளுக்கும் விட்டு பார்த்தாங்க. வகுப்பு போய் வந்தாலே போன் கொடுக்கணும், போன் தந்தாதான் வகுப்பு போகணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாப்பிடக்குள்ளையும் போன் தானே பார்க்கலாம். என்ன செய்யணும்னு எனக்கு நான் தெரியும். சரியான தலைவலி ஆகல. இப்போதைய பிள்ளைகள் அப்படித்தான் இருக்காங்க, ஒன்றும் செய்யலாமே.
அப்படி இருக்கு என்ன இது என்ன? தம்பி, நீங்க எப்படி போன் பார்க்கறது அவ்வளவு நல்லம் இல்லை. கூட நேரம் போன் பார்க்கீங்க அவ்வளவு நல்லம் இல்லையா அது?
அவன் எங்க சொல்லுங்க அப்புறம் ஆனால் அடிக்காத அடியா அவனா போனை பார்த்து கண் நோய் களைச்சு போய் போனை வைப்பான். என்ன செய்யறது, அப்படிதான் இருக்கு நிலைமை.
தம்பி, நீங்க ஒரு தரம் பின்னேரம் நூலகத்துக்கு கட்டாயமா வந்துட்டு போங்க ஒரு தரம்.
சரி சரி, வாரம்.
இதுல இருங்கம்மான், வாரனா. ரவி அண்ணா.
வாங்க தம்பி, வாங்க. வாங்க, இருங்க. வாங்க, இருங்க. என்னண்டா தம்பி, நான் வர சொன்ன உங்களை, உங்களோட மகன் கூடுதலா போன் பார்க்கார், நீங்களும் அவர் கூடுதலா போன் பார்க்காருன்னு சொல்றீங்க. வீட்டுல நீங்க கூடுதலா போன் பார்க்கீங்க. வீட்டுல அம்மா அப்பா போன் பார்த்துட்டு இருந்தாங்கண்டா பிள்ளைகளும் அதைத்தானே செய்யும். யோசிச்சு பாருங்க நீங்க. நம்ம பெரிய ஆட்கள், நம்ம முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஆட்கள், நம்ம செய்யறதை தான் பிள்ளைகள் செய்யும். நம்ம போனை தூக்கி பார்த்தோம்டா பிள்ளைகளும் போனை தான் தூக்கி பார்க்கும். அதை நம்ம மாத்தணும். டைம் கிடைக்கிற நேரம் நீங்க என்ன செய்யணும், புத்தகங்களை தூக்கி நீங்க வாசிக்கணும். அப்பதான் பிள்ளைகளுக்கு ஒரு விருப்பம் வரும். அப்பா என்ன செய்யறாரு, அம்மா என்ன செய்யறாங்க, அப்பாவும் அம்மாவும் புத்தகத்தோட இருக்காங்க, நம்மளும் புத்தகத்தை பார்ப்போம்னு அவங்களும் புத்தகத்தை தூக்க விரும்புவாங்க. முதல் புத்தகத்தை தூக்கி சும்மா புரட்டி பார்ப்பாங்க, திரும்ப அதுல இருக்கிற எழுத்துக்களை பார்க்க வலிக்கிடுவாங்க, திரும்ப வாசிக்க பழகிடுவாங்க. அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை திருத்தணும். நீங்க என்ன செய்யணும்டா, வீட்டுல ஒரு சின்ன வீட்டு நூலகம் ஒன்று அமைக்கிறதுக்கு பாருங்க. முதல் பொது நூலகத்தை பாருங்க, எவ்வளவோ புத்தகம் இருக்குது, எத்தனையோ வகையான புத்தகம் இருக்குது. புத்தகம் எல்லாம் அடுக்கி அப்படியே இருக்குது. ஆனா வாசிக்கிற ஆட்கள் குறைவு இருந்தும் நம்ம அந்த குருமண்வெளி பொது நூலகத்தை பொறுத்தளவுல வாசிக்கிற ஆட்கள் வீதம் கூடுதலா இருக்குது. அதனாலதான் சொல்றேன், முதல் நீங்க உங்களோட மகனை கூட்டிட்டு வாங்க, அவரை வாசிக்க விடுங்க. அவர் வந்து புத்தகங்களை எடுத்து பார்க்கட்டும், ஒவ்வொரு புத்தகமா புரட்டி பார்க்கட்டும், அவருக்கு வாசிக்கிற ஆர்வம் கூடுதலா வரும். ஏன்னா அந்த பிள்ளைகளை எல்லாம் பார்த்தாருண்டா, வாசிக்கிற பிள்ளைகளை, அவருக்கு ஒரு விருப்பம் வரும் வாசிக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய புத்தகங்கள் இருக்குது இங்க. நாளாந்தம் பொது அறிவு கேள்வி எல்லாம் எழுதுறோம், இப்படி எல்லாம் செய்கிறோம், செயற்பாடு எல்லாம் வித்தியாசமா இருக்கு எங்களது. அப்ப அவருக்கு ஒரு விருப்பம் வரும் வர வர. பிள்ளைகளை ஒரு நாளும் அடிச்சு திருத்தேலாது தம்பி. நம்ம வீட்டுல வந்து டிவியை பார்த்து, கம்ப்யூட்டரை பார்த்து, போனை பார்த்துட்டு இருந்தோம்டா பிள்ளைகள் என்ன செய்யும்? அதைத்தான் பிள்ளைகளும் பின்பற்றும். நம்ம பெரியாக்கள் முன்மாதிரியா இருக்கிறார்கள். நம்ம எதை செய்கிறோமோ பிள்ளைகள் அதைத்தான் பின்தொடரும். நம்ம புத்தகங்களை தூக்கி வாசிச்சோம்னா பிள்ளைகள் புத்தகத்தை தான் வாசிக்கும். அப்படித்தான் நிலைமை இருக்குது.
இன்னைக்கு உங்களை சந்திச்சது எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. நானும் பொடியனை எப்படியாவது திருத்தலாம் திருத்தலாம் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். இந்த விஷயம் எனக்கு விளங்கலை. உண்மையா நீங்க சொல்றது சரியா, நம்மளை பார்த்தா பிள்ளையும் எல்லாத்தையும் பழகி கொள்ளுது. நான் இனி நிச்சயமா வீட்டில் ஒரு நூலகத்தை அமைச்சு புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு இனி தொடங்குறேன். நான் வாசிப்பு பழக்கம் இல்லாமல் தான் நானும் இருந்தேன். நான் இந்த புள்ள எனக்கு முக்கியம். நம்ம உண்மையா பெற்றோராக இருக்கிற நம்ம பிள்ளைகளுக்காக அர்ப்பணிக்கத்தான் போகணும். நீங்க சொல்ற விஷயம் சரி, நிச்சயமா நான் அதை செய்து பார்க்குறேன் நான்.
கற்க கசடுறக் கற்பவன் கற்றபின் நிற்க அதற்குத் தக.
என்னப்பா செய்றீங்க?
ஓமா அப்பா, புத்தகம் வாசிக்கிறோமா.
என்ன புத்தகம்?
திருக்குறள் புத்தகம் படிக்கிறோமா அப்பா.
சரியப்பா.
ஓகே மகன், நீங்கள் படிக்கணுமா?